அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். நம்ம பாவேந்தர் பாரதிதாசனோட லைஃபை மிக முக்கியமான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பாவேந்தரோட ரொம்ப சிறப்பு என்னன்னா, அவர் 38 வருஷம் வந்து ஆசிரியரா வேலை பார்த்திருக்காரு. அதுல இருந்து சில சம்பவங்களை அவர் சொல்வாரு. என்னன்னா வந்து 38 வருஷம் அவர் இருந்தாலும் கூட அவர் வந்து ஓய்வூதியம் அவருக்கு 100 ரூபாய்க்கு மேல தரக்கூடியது. இப்போ இருக்கிற காலகட்டத்துல அது பல லட்சம் மதிப்பு உள்ள பணம். அந்த பணத்தையும் வந்து அவங்க கூட இருக்கிற காழ்ப்புணர்ச்சியால வந்து தடுக்கிறாங்க. தடுத்து ஒரு பாதி பணம் தான் அவருக்கு கிடைக்குது, 50 ரூபாய் தான் கிடைக்குது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து பெருசா வந்து அவர் வருத்தப்படவே கிடையாது. மக்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க, நமக்கு பிடிக்காதவங்க ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதை பத்தி எதுவுமே வந்து அசட்டை பண்ணவே கிடையாது. அவர் வந்து ரொம்ப தைரியமா இருந்தார். அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கொடுக்கும் போதும் அவர் வந்து பின்வாங்கவே இல்லை. இந்த விஷயங்கள் தான் வந்து மத்தவங்களுக்கு அவர் வந்து ரொம்ப பிடிச்சது. என்னன்னா இவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் அவர் எதுக்குமே அசர மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு உண்டு. ஆனா வந்து கூட இருக்கிறவங்க அதை வந்து காட்டிக்கவே இல்லை. அவருக்கு வந்து நிறைய விடுமுறைகள் தேவைப்பட்டது. ஆனா வந்து அங்க விடுமுறையை கொடுக்க மாட்டாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்றது, தேவைக்கு வந்து நிறைய விஷயங்களும் இவரு பண்ண ஆரம்பிச்சார். என்னன்னா வந்து இவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிடுவாரு. அப்போ அங்க இருக்கிற மருத்துவ அதிகாரி இவரை பார்த்தானே அவருக்கு தெரியும் இவருக்கு வந்து அந்த லீவு வந்து தேவைப்படும். அப்போ சில நாள் வந்து எழுதி கொடுத்தாரு. அவரை பார்த்தோன்னே உனக்கு எவ்வளவு நாள் லீவ் வரும், சரி இந்தா எடுத்துக்கோ, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாரு. அதை எடுத்துன்னு போய் கொடுத்து லீவ் வாங்கிப்பார். சில நாள்ல வந்து என்ன பண்ணுவார் மருத்துவ அதிகாரி, ஒரு 2-3 நாள் வந்து நீங்க அட்மிட் ஆகுங்க, ஏன்னா இப்படியே நம்ம பண்ண முடியாது சரி சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பாண்டிச்சேரியில அவர் வந்து அட்மிட் ஆவார். அப்போ அங்க நடக்கிற பிரச்சனையை பார்த்து அவர் வந்து குரல் கொடுப்பாரு. இவர் வந்து சாதாரணமா ரெஸ்ட் எடுக்க போவாரு. அப்போ அங்க பாத்தீங்கன்னா டாக்டர் வந்து சரியான டைமுக்கு வர மாட்டாங்க, நர்ஸுக்கு சரியா பார்க்க மாட்டாங்க, அதே போல டாய்லெட் வந்து கிளீனா இருக்காது. இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்க இருக்கிற சாதாரண ஊழியர்கள்லாம் வந்து அவர்கிட்ட நிற்பாங்க, எனக்கு இந்த பிரச்சனையா அந்த பிரச்சனையா. உடனே வந்து அதுக்கேற்ற அதிகாரி கிட்ட இவர் குரல் கொடுப்பாரு, ஏன் இவங்களுக்கு இது செய்யல, ஏன் டாக்டர் சரியா வரல, இந்த நர்ஸ் ஏன் சரியா பேஷண்ட்டை கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பிரச்சனையை வந்து எழுப்புவார். அப்படி அதனால வந்து இவர் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகுறேன்னு சொன்னாவே அவங்க இருக்க எல்லாருக்கும் பதட்டம் ஆயிடும். அவர் இருக்கிற அந்த நேரத்திலேயாவது எல்லாருமே வந்து கரெக்டா நடக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து அமைஞ்சிடும். அந்த அளவுக்கு அவர் வந்து எங்க போனாலும் ஒரு சிம்ம சொப்பனமா தான் விளங்கினார். எதை பத்தியும் அவர் வந்து கவலைப்பட்டதே கிடையாது. என்னன்னா வந்து தன்னோட கொள்கையை விட்டு கொடுத்ததே கிடையாது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். அவர் வந்து ஒரு கிராமத்துல அவருக்கு இந்த ஆசிரியர் பணி போட்டுவாங்க. அது வந்து நெட்டப்பாக்கம்னு. நெட்டப்பாக்கத்துல என்னன்னா அதுல வந்து அங்க இருக்கிற பண்ணையார்கள், பெரிய ஆட்கள் வந்து ரொம்ப குடியானவங்களை வந்து ரொம்ப இதுவா நடத்துனாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க எல்லாரையும், மக்களை தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி. அப்போ அந்த ஊருக்கு வந்து ஆசிரியரா போறாரு. ஆசிரியரா போகும்போது என்ன பண்றாங்கன்னா அந்த ஊருக்கே அவர் காவல் காக்கிறார். ரெண்டு கொடுவா அருவாளை வச்சுப்பாரு. வச்சுக்கிட்டு யாராவது மக்களுக்கு ஏதாவது செய்யறாங்களா, இந்த மக்களை யாராவது துன்புறுத்துறாங்களா அப்படின்னு அவர் வந்து வலம் வருவாராம். இது அங்க இருக்கிற அந்த பணக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். என்னடா நம்ம ஊர்ல வந்து நம்மளே எதிர்த்து ஒருத்தன் இப்படி நடக்கிறானே அப்படின்னு நிறைய அவர் வந்து ஏதாவது பண்ணணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா என்னன்னா எந்த ஊருக்கு அவர் போனாலும் அந்த மக்களோட சப்போர்ட் எல்லாமே இவருக்கு வந்துடும். ஏன்னா இவர் பேச்சு திறன் அப்படி, மக்களை வந்து சுண்டி இழுத்துருவாரு. இவரோட பேச்சு வந்து எப்படி இருக்கும்னா மக்களோட பிரச்சனைகளை பேசுறதா இருக்கும். இவர் வந்து பக்தியை பத்தியோ இல்ல புராண கதையை பத்திலாம் பேச மாட்டார். மக்கள் படுற கஷ்டத்தை பேசுவாரு, சாதி வேற்றுமையை பத்தி பேசுவாரு, இந்த மாதிரியான இயல்பா நடக்கிற பொருளாதார பிரச்சனையை பத்தி பேசுவாரு, இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளை பத்தி, உறவுகளோட சிக்கலை பத்தி பேசுவாரு. இது எல்லாமே வந்து மக்களை ஈர்த்தது. ஏன்னா அன்றாட வாழ்க்கையில என்ன கஷ்டப்படுறாரோ அதை ஒரு கவிதையா படிக்கும் போது அவங்கள ஈஸியா அது வந்து போய் சேர்ந்தது, அவங்கள ஆன்மால போய் உட்கார்ந்தது. இதுவே வந்து பாவேந்தர் பாரதிதாசனோட புகழ் எல்லா இடத்துல பரவுறதுக்கு காரணமா இருந்துச்சு. பேராசிரியர் சுவாமிநாதன் ஒருத்தர், அவர் வந்து அவரை பத்தி ஒரு கட்டுரை தாக்கல் செய்யறாரு. அது வந்து ஒரு புத்தகத்துல வெளியே வந்தது. அப்போ அது வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பாரதிதாசன் அந்த பேர் வந்து சரியான ஒரு பேரு தான், ஆனா அதுக்கு முழுமையான ஒரு விஷயம் வந்து பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். பாரதியார் கூட என்ன பண்ணா பாரத தேசத்தையும் அவர் கொண்டாடினாரு. பாரதியார் செய்யாத ஒரு விஷயத்த பாரதிதாசன் செஞ்சார். என்னன்னா தனி தமிழ்நாடுக்காக அவர் வந்து பாடல் எழுதினாரு, அதுக்காக போராடினாரு, அதுக்காக நிறைய விஷயங்கள் கூட்டத்துல நடத்தினாரு. இதெல்லாம் வந்து பாரதியாரே பண்ணாத ஒரு விஷயம். இது வந்து பாரதிதாசனை தனித்துவமா காட்டினாலும் மற்றவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சலா இருந்துச்சு, ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொண்டு வந்துச்சு. எப்படி இவர் மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து இவ்வளவு தைரியமா பேசுறாரு அப்படின்னு வந்து அவருக்கு நிறைய கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. ஆனா எதையுமே அவர் வந்து காதுல போட்டதே கிடையாது. தன்னோட கொள்கை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துட்டு போனார். ஜெயிலுக்கு கூட அவரை வந்து போகிறதுக்கான நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க, ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தார். ஆனா அப்பவும் வந்து தன்னோட கொள்கையை வந்து விட்டு தரல. தமிழுக்கு என்ன விஷயமோ அதை செஞ்சாரு. அவர் வந்து பள்ளி ஆசிரியரா இருக்கும்போது அங்க என்னன்னா பாண்டிச்சேரிக்குன்னு தனி சிலபஸ் கிடையாது. மெட்ராஸ் கவர்மெண்ட் என்ன கொடுக்குதோ அதுதான் தமிழ், பாண்டிச்சேரிக்கும் அதுதான் சிலபஸ். அதுல பாத்தீங்கன்னா ஆக்கு வந்து அணில்னு எழுதியிருப்பாங்க. அப்போ பாரதிதாசன் என்ன சொன்னாரு, ஆக்கு வந்து காட்டுவதற்காக அணில் போட்டிருக்காங்க, அது குழந்தைகளுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படி படிக்கிறதுக்கு. ஆக்கு வந்து அம்மா தான், அதுதான் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு எளிமையான விஷயத்த அவர் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வந்தார். தலைமை ஆசிரியர்கிட்ட இதெல்லாம் சொன்னாரு. ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன பாடத்திட்டத்துல இருக்கோ அதை நடத்திட்டு போங்களே, எதுக்கு இந்த தலைவலிலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து அனுமதிக்கவே இல்லை, ஏத்துக்கவே இல்லை. தனக்கு எது சரின்னு பட்டதோ அதை கடைசி வரைக்கும் அவர் வந்து பேசிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரிதான் நிறைய விஷயங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறத ஒரு முறைப்படுத்தினார். என்னதான் பாடத்திட்டம் இருந்தாலும் அது பிடிச்சிருந்தா அவர் நடத்துவார். அப்படி இல்லையா புதிய பாடத்திட்டத்தை அதை ஏற்படுத்தி அவன் பசங்களுக்கு என்ன புரியுமோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வகுப்படுத்தாரு. அதனாலதான் நிறைய மாணவர்கள் வந்து அவர்கள் பின்னாடி போனாங்க. இவர் வந்து நமக்கு சரியான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளு தான், எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஈஸியா எளிமையா சொல்யூஷன் வந்து அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். யாரை பத்தியும் வந்து பயப்பட்டது கிடையாது. என்னடா இப்படி ஆகுதே, எவ்வளவு பாதிப்போ அவங்க வந்து குடும்பம் வந்து ஃபேஸ் பண்ணுச்சு. ஆனா அதை பத்தியும் அவர் கவலைப்படலை. அவருக்கு என்னன்னா அவரோட கொள்கையை வந்து விடக்கூடாது, அதுல மட்டும் கவனமா இருந்தாரு. அவருடைய பாடல்கள் வந்து எல்லாமே வந்து எதை சார்ந்து இருந்துச்சுன்னா பகுத்தறிவு, சாதியை வந்து பிரச்சனையை வந்து இருக்கக்கூடாது, எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு இன்சிடென்ட் கூட நடந்தது. அதே மாதிரி ஒரு பாடத்திட்டத்துல, தமிழ் பாடத்திட்டத்துல முதல் ஒரு வாழ்த்து பாடலே வந்து அரசரை பத்தி. ஏன்னா வந்து பிரெஞ்சு இந்தியாவும் சேர்ந்து இருந்த ஒரு பிரெஞ்சு இந்தியா அந்த காலகட்டம், அவன் பிரெஞ்சை வந்து உயர்த்தி இருந்துச்சு. அந்த அரசரை வந்து ரொம்ப புகழ்ந்து பாடி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வந்து கோபம் ஆயிடுச்சு. அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, சுதந்திரம் சொல்றீங்க, சமத்துவம் சொல்றீங்க, சகோதரத்துவம் சொல்றீங்க, ஆனா ஏன் இந்த புத்தகத்துல வந்து ஒரு ராஜாவை வாழ்த்தி பாடியிருக்காங்க, சக்கரவர்த்தியை வந்து வாழ்த்தி பாடியிருக்காங்க? இப்ப குழந்தைகள் என்ன நினைப்பாங்க, சக்கரவர்த்தி தான் ரொம்ப உயர்ந்தவங்க நினைக்க மாட்டாங்களா? ஏன் வந்து குழந்தைகிட்டே இந்த மாதிரி விஷயத்த வந்து திணிக்கிறீங்க? தலைமை ஆசிரியர் கிட்டே இதை பத்தி கம்ப்ளைண்டாவே சொல்லுவாரு. அப்பதான் அவர் சொல்லுவார், எதுக்கு உனக்கு இந்த பிரச்சனை எல்லாம், என்ன இங்க போட்டிருக்கோ எடுத்துட்டு போயேன் அப்படின்னு சொல்லாம முடியாது, அந்த மாதிரி போறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படி இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய ஃபைட் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே வந்து பாரதிதாசனை ரொம்ப கவனமா எல்லாமே பார்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்துச்சு. அதே போல அந்த பாடத்திட்டத்திலேயே வாக்கு வந்து வண்ணான் அப்படின்னு எழுதிருந்துச்சு, ஐக்கு வந்து ஐயல்னு எழுதிருந்துச்சு. ஏன் அதுவும் கேள்வி கேட்டார், ஏன் வண்ணான் ஐயல், எதுக்கு இங்கேயே வந்து தொடக்க காலத்திலேயே அவங்க ஜாதி பிரச்சனையை வந்து திணிக்கிறீங்க, ஒருத்த உயர்ந்த ஜாதி ஒருத்த தாழ்ந்த ஜாதி, ஏன் அதை வந்து குழந்தையோட மனசுல ஏன் ஆழமா விதைக்கிறீங்க, அது கூடாது, வாக்கு வேற ஏதாவது போடுங்க, ஐக்கு வேற ஏதாவது போடுங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. கேட்கலையா, இவரே தனியா ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அதை நடத்த ஆரம்பிச்சிருவாரு.
இந்த மாதிரி தன்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு புதுமையான கருத்துக்களை வந்து அவர் கொண்டு வந்துகிட்டே இருந்தார். அதுக்கு எதிர்ப்புகள் எவ்வளவு வந்தாலும் அவர் சமாளிச்சுக்கிட்டே இருந்தார். சமாளிச்சுக்கிட்டே வந்தாலும் 38 வருஷம் அவர் வந்து அந்த பணியில தான் இருந்தார். தமிழ் ஆசிரியர் தான் வேலை செஞ்சாரு. அதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்தாலும் அவர் வந்து அவர் அசைக்க முடியல. ஏன்னா எந்த ஊருக்கு போனாலும் எல்லா மக்களும் அவருக்கு பின்னாடி வர்ற மாதிரி அவரோட செல்வாக்கு இருந்தது. ஏன் இத்தனை செல்வாக்கு வந்து பாவேந்தர் தேடி வந்தாருன்னா ஒரே ஒரு விஷயம்தான், அந்த உண்மையா இருக்கிறது, தன்னோட கொள்கைக்கு உண்மையா இருக்கிறது. ஏன்னா அதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு கிடையாது. வெளியில ஒண்ணு சொல்லுவாங்க, வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, அவர் என்ன சொன்னாலும் கடைசி மூச்சு இருக்கு அந்த மாதிரி வாழ்ந்து காட்டாரு. அதனாலதான் இன்னைக்கும் வந்து அவர் மக்களால நினைக்கப்படுகிறார், போற்றப்படுகிறார். இந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில நடந்த வேறு சில சுவாரஸ்யமான விஷயங்களோட நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.